அம்மாவும் பொண்ணும் இங்கே தனியாக விளாண்டுட்டு இருக்கீங்களே, என்ன கதை? கீக்கியும் அம்மாவும்
இந்த பிள்ளைய தூக்கிட்டு போனதுனால அந்த பிள்ளை மேலே நல்ல பாசம். ஆ?
இந்த எங்கள் டேடியும் வந்து ஜாயின் ஆகிறாரு உங்கள் விளையாட்டில். ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு போஸு ரெண்டு பேருக்கும்.
டைட்டானிக் பட கிளைமேக்ஸா?
டைட்டானிக் படம் கிளைமாக்ஸ். ஆமாம், இவர் வந்து பாதுகாப்புக்கு.
இந்த குழந்தை மேலே பாசம். அங்கே எங்கே அந்த பொண்ணு காணும்?
அந்த பொண்ணு இண்டிபெண்ட் ரவுடி பேபி அவங்க, அதனால தனியாக தான் இருப்பாங்க. கீக்கி பேபி என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? அட்டைப்பெட்டிக்குள்ளேருந்து உங்கள் அம்மா கூட வந்து விளையாடுவீங்க என்ன? அட்டைப்பெட்டியிலேருந்து நல்ல பொண்ணு என்னம்மா?
நல்லா விளாட்றீங்கடா டே.
வந்த தனக்கு சினிமா வாய்ப்பளித்த இயக்குனர் போர்வெல்ஸ் என்ற படத்தை சொந்தமாக தயாரித்தான்.
டேய் குட்டி, ஒழுங்கா விளாட்றா.
ஆனால் படம் சரியாக ஓடாததால்.
கிக்கி, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? உங்க டேடி வந்து உங்களுக்கு காவலா? டேடி என்ன பண்றீங்க மூணு பேரும்? அம்மா, அப்பா, பொண்ணு, மூணு பேரும் சேர்ந்து. எனக்கு அந்த அங்கே ஒரு ஆளு, நான் யாரோ ஒருத்தர் மாதிரி வந்துக்கிட்டு வந்துட்டியாம்மா கிராணி? குடும்பம் மொத்த குடும்பமும் சங்கமம் ஆகுறீங்களா? மகா சங்கமம். நல்லா இருக்குடா டேய். உன் சைஸுக்கு இந்த எப்படா அட்டைப்பட்டி தாங்கும் குட்டி?